எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 60வது நாள். வழக்கம் போல் காலையில் 3:15 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூம் கொண்டுட்டேங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கும் ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி தந்தை சொல் தட்டாத தனையன் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சில வரிகள். மன்னன் காதி, அவருடைய மகள் சத்தியவதி. தன்னோட மகளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா 1000 குதிரையை தானமாக கொடுக்கணும். அதாவது காது கருப்பாக இருக்கணும், உடம்பு வெண்மையாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற 1000 குதிரையை கொடுக்குறவங்களுக்கு தான் மகளை திருமணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி பறைசாற்றுறாரு. இப்போ அவருடைய வம்சம் புருவசு வம்சத்தில் தோன்றியவர் அவர். சத்தியவதி பொண்ணு ரொம்ப அழகானவங்க, திறமையானவங்க. இவங்க வேற ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறத தவசில ரிஷிகர் வந்து விரும்பலை. அதனால் வருண பகவான்கிட்ட தன்னுடைய தவ வலிமையால் 1000 குதிரைகளை வாங்கி தந்து மகளை காதி மகளை கல்யாணம் பண்ண கேட்குறாரு. அவரும் வார்த்தை மாறாமல் அதன்படியே சத்தியவதியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நல்ல முறையில் இல்லறம் நடத்தி வராங்க. அவங்களுக்கு ஜமதக்னி அப்படின்ற ஒரு பையன் பிறக்கிறான். இவன் கல்வி கேள்வி எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குறான். திருமண வயசு வந்த உடனே பெற்றோர் வந்து ரேணுகா அப்படின்ற அழகிய கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் நல்ல மன வாழ்க்கையை ஈடுபடுறாங்க. இப்போ இவங்களுக்கு 5 மைந்தர்கள் பிறக்கிறாங்க. ஐந்தாவது பையன் தான் பரசுராமர். இவர் வந்து திருமாலோட அம்சம். சிவபெருமானை குறித்து தவம் இருந்து அதனோட தவ பயனால் கோடரி ஒன்றை பெற்றிருக்காரு பரசுராமர். அதனால தான் பேர் பரசுராமர் அப்படின்னு பேர் அழைக்கப்படுறாரு. ரேணுகா ரொம்ப தெய்வ பக்தியானவங்க, கற்பு கரசி, தன்னுடைய பதியையே தெய்வமாக நினைக்கிறவங்க. டெய்லி காலையில் கங்கைக்கு போய் நீராடுவாங்க. அங்கே கங்கை நீரை கைவிரலால் ஒரு வட்டம் வரைவாங்க. உடனே நீர் கூட மேலே வரும். உடனே தண்ணியை எடுத்து இடுப்பில் வச்சுக்கிட்டு வந்துடுவாங்க. அந்த தண்ணியை வச்சு தான் இவர் காலை கடனெல்லாம் முடிப்பார். மனைவியும் அவங்க காலில் விழுந்து வணங்குவாங்க. இப்படியே நாள்தோறும் போகிறதே ஒரு வழக்கமாக இருந்துச்சு. வழக்கப்படி ரேணுகா அன்னைக்கு போகிறாங்க கங்கைக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு. தண்ணியில் வட்டம் வரைகிறாங்க. வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே ஆகாயத்தில் கந்தர்வர்கள் நிறைய பேர் போகிறாங்க. அவங்களோட பிரதிபிம்பம் தண்ணியில் தெரியுது. ஆகா என்ன அழகு அப்படின்னு ஒரு செகண்ட் நினைக்கிறாங்க. ஆண்களில் இப்படியும் ஒரு அழகா அப்படின்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதான். அவங்க வட்டம் வரைஞ்ச மறுநொடியே அவங்க மனசு சலனம் ஆனதால் அந்த குடம் மேல் நோக்கி வரல. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறாங்க, முயற்சி பலன் அளிக்கலை. உடனே பதட்டத்தோடு அங்கேயே நிற்கிறாங்க. உடனே இவர் தன்னுடைய மனைவி இவ்வளோ நேரம் வரலையே அப்படின்னு தன்னுடைய தவ வலிமையால் புரிஞ்சுக்கிறாரு. உடனே தன்னுடைய மூத்த பையனை கூப்பிடுறாரு. கங்கையில் அம்மா நிற்கிறாங்க. அவங்கள போய் கத்தி கொடுத்து போய் தலையை வெட்டி வீழ்த்திட்டு வா அப்படின்றாங்க. ஐயோ, தாயை கொல்றது மனசு வரல. அதனால் நான் அவருக்கு உடன்படலை. ரெண்டாவது பையனும் உடன்படலை, மூணாவது பையனும் உடன்படலை, நாலாவது பையனும் உடன்படலை. 4 பேர்த்தையும் சபிச்சிட்டாரு. இப்போ ஐந்தாவது பிள்ளை அப்போ வீட்டில் இல்லை, எங்கே இருந்தால் அப்போ தான் வெளியில இருந்து வந்திருக்காரு. உடனே நீ தான் இதுக்கு சரியான ஆள் பரசுராமா, நீ நேராக போ, கங்கையில் உங்கள் அம்மா இருக்காங்க, தலையை வெட்டி வீழ்த்தி தலையை கொண்டு வா அப்படின்றாரு. உடனே பதில் சொல்லலை, அப்படியே செய்கிறேன் அப்படின்னு நேராக போகிறாரு, தலையை வெட்டி கொண்டு வந்துட்டாரு. இப்போ நேராக தந்தைகிட்ட கொடுக்குறாரு. நான் சொன்னதை நீ செஞ்சிட்ட, அதனால் உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பரசுராமர் இதுதான் சமயம், அப்பாவை மடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தாய் மீண்டும் உயிர் பெற்று வரணும், என்னுடைய தமையன்களோட சாபம் விலகணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அங்கனமே ஆகட்டும்னு வரம் கொடுக்குறாரு. நீயே சரியான பிள்ளை அப்படின்னு முதுகில் தட்டி கொடுக்குறாரு. உடனே கங்கைக்கு ஓடுறாரு. ஓடி போய் அன்னையோட தலை தான் இருக்குது, உடம்ப காணும். கொஞ்ச தூரத்தில் வேறு ஒரு பெண்ணோட உடம்பு இருந்துச்சு. அதில் தலையை வச்சு அன்னையே எழுந்து வா அப்படின்றாங்க. உடனே அப்பா சொன்ன மாதிரியே எழுந்து வந்தாச்சு. உடனே அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. காலில் விழுந்து வணங்குறாங்க கணவரை. இப்போ முன்ன மாதிரி இல்லாமல் மரியாதையாக இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமே நீ மாரியா வாழ்ந்து வருவ அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. அதே மாதிரியே ரேணுகா மாரியம்மன் கோயிலில் ரேணுகாவோட சிரசை மட்டுமே பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறத நம்ம எல்லாரும் பார்க்கலாமா. அதற்கப்புறம் ஒரு நாள் கார்த்தவீரியன் அப்படின்ற ஒருத்தன் மன்னன் படையோட காட்டுக்கு வேட்டையாட வராங்க. வேட்டையாடிட்டு ரொம்ப களைச்சிருக்காங்க. அதனால் இந்த ஆசிரமத்துக்கு வராங்க, ஜமதக்கினி ஆசிரமத்துக்கு வராங்க. உடனே அங்கே அவர் தான் இருக்கார், மனைவி இல்லை. எங்களோட பசியை போக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க. உடனே இவர் காமதேனு பசுவை வரவழைக்கிறாரு. அதன் மூலம் அனைவருடைய பசியையும் தீர்க்கிறாரு. இப்போ காமதேனுவோட பெருமையை தெரிஞ்சுக்கிட்டு கார்த்தவீரியன்ற அரசன் வந்து காமதேனுவை கொண்டு போயிடுறான். இதை தெரிஞ்சதுக்கப்புறம் பரசுராமருக்கு உடனே நேராக போய் அந்த மன்னனை வெட்டி வீழ்த்திட்டு காமதேனுவை மீட்டு வராரு. இதை அறிஞ்ச அந்த அவங்க அப்பா ஜமதக்கினி, மன்னன் தெய்வாம்சமாக உள்ளவன், அவனை ஏன் நீ கொன்ன, இந்த பாவம் உன்னை சும்மா விடாது, அதனால் நீ போய் பல புண்ணிய நதிகளில் நீராடி வா அப்படின்னு சொல்லி பரசுராமரை அனுப்பிட்டார். இப்போ இவரும் அதே மாதிரியே கிளம்பிட்டார். இப்போ கொலை செய்யப்பட்ட கார்த்த வீரியனோட பையன் வராரு, ஆசிரமத்தை பார்க்குறாரு. பரசுராமர் அங்கே இல்லை, அவங்க அப்பா தவத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ அவர் வாளால் அவரோட ஜமதக்கினியோட தலையை வெட்டி வீழ்த்திட்டு போயிட்டார். பரசுராமர் வராரு, விஷயம் தெரியுது. உடனே கோபப்படுறாரு. தன்னுடைய அன்னை அழுது வருந்திக்கிட்டு இருக்காங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. இப்போ தன்னோட மார்பில் 21 முறை ஆற்றாமையால் அடிச்சுக்கிறாங்க. இதை கண்ட பரசுராமர் 21 தலைமுறை மன்னர்கள் குலத்தை அழிப்பேன் அப்படின்னு சபதம் போடுறாரு. அன்னையிலேருந்து மன்னர்களை கொல்வதையே வழக்கமாக வச்சிருக்காரு. அவரோட சபதம் முடிய வடையிற வேலையில தான் சீதையை திருமணம் செய்து கொண்டு திரும்புறாரு, ராமரை சந்திக்கிறாரு. இப்போ அவரை வாதுக்கு இழுத்து தன்னுடைய மகிமையெல்லாம் ஒப்படைத்து தன்னோட கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு கிளம்பிடுறாரு பரசுராமர். இப்பொழுது உள்ள கேரளா பக்கம் சென்று ஐக்கியமாகி விட்டார். இதுதாங்க தந்தை சொல் தட்டாத தனையன் பரசுராமர் பற்றிய ஒரு சில வரிகள். இந்த கதை பிடிச்சிருக்கா? நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.